அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். உங்களுடைய பெயர் R என்ற எழுத்தில் ஆரம்பித்தாலோ, உங்கள் பெயரில் R என்ற எழுத்து அதிகமாக வந்தாலோ, numerology இன் படி இந்த R என்ற எழுத்து என்ன மாதிரியான தாக்கங்களையும் என்ன மாதிரியான பண்புகள் குணங்களையும் அந்த பெயர் வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கும் பேரில் R என்ற எழுத்து அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும் உண்டாக்கும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. R என்ற எழுத்தை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
உங்களுடைய பெயருடைய முதல் எழுத்து R இதில் ஆரம்பிக்குது அப்படின்னா ரொம்பவும் ஆனஸ்ட் பர்சன் அப்படின்னு சொல்லலாம். உண்மையான, கருணையான மற்றும் அன்புமிக்க ஒரு மனிதராக நீங்கள் இருப்பீங்க. சவால் என்றால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு விஷயத்த உங்ககிட்ட யாராவது சேலஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னா, உன்னால் முடியாது, நீ செஞ்சு காட்டுற அப்படின்னா உடனே நான் செஞ்சு காட்டுவேன் அப்படின்னு ஒரு சவாலை எதிர்கொண்டு அந்த விஷயத்தை முடிக்கும் மனவலிமை உங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே சுலபமாக எடுத்துக்கொள்வீர்கள். அதாவது கூல் பர்சன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கோபமாகவோ ஆக்ரோஷமாகவோ நீங்கள் இருக்க மாட்டீங்க. ரொம்ப சாஃப்டாக லைட்டாக நீங்கள் இருப்பீங்க. மேலும் ரொம்ப நிம்மதியாக கம்ஃபர்ட்டாக எந்தவித கஷ்டமும் இல்லாமல் சௌகரியமாக வாழணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. மேலும் உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் அமையணும் நீங்கள் ரொம்பவும் விரும்புவீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவும் அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தில் இறங்குறீங்க, ஒரு போட்டியில் இறங்குறீங்க அப்படின்னா ஒரு வேளை தோல்வி அடைஞ்சிட்டிங்க அப்படின்னா அதோட போதும், இதுக்கப்புறம் நம்ம ஏன்டா போட்டியிடணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்காது. மீண்டும் போட்டியிடுவோம், மீண்டும் முயற்சிப்போம், நம்பால் முடிந்த வரைக்கும் முயற்சித்து அந்த விஷயத்தில் வெற்றி அடையணும் அப்படின்னு ஒரு விடாப்பிடியான ஒரு குணம், ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். R letter numerology இல் நம்பர் 2வை இது குறிக்குது. நம்பர் 2 எதாவது பார்த்தீங்கன்னா மூன், சந்திரன். சந்திரனா ரொம்ப குளிர்ச்சியான ஒரு கிரகம். மேலும் அதே போல தான் நீங்களும் ரொம்ப மென்மையாகவும் அமைதியாகவும் குளிர்ச்சியாக இருப்பீங்க. டென்ஷன் கிடையாது, எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டமாக செய்ய மாட்டீங்க. ரிலாக்ஸ்டாக ரொம்ப கூலாக ஆக்டிவாக இருப்பீங்க. உங்களுடைய லைஃப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கணும். ரொம்பவும் கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது. ரொம்பவும் சோதனையாக ரொம்பவும் ஸ்டெயின் பண்ணி ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது. ரொம்ப கம்ஃபர்ட்டாக ஈஸியாக அந்த விஷயத்தை முடிக்க முடியுமா அப்படின்னு பார்ப்பீங்க. அதே போல் ஒரு விஷயத்தை உன்னால் முடியாதுன்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணால் அந்த விஷயத்தை நீங்கள் எடுத்து வெற்றிகரமாக முடிக்கிற அளவுக்கு ஒரு வல்லமை உங்களுக்கு இருக்கும். உங்ககிட்ட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷலான விஷயம், ஒருத்தரை சார்ந்து தான் நீங்கள் இருப்பீங்க. டிபெண்ட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு வேலையை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து அந்த வேலையை தொடங்கி வைக்கணும். ஒரு விஷயத்தை நீங்கள் பிளான் பண்ண போகிறீங்க அப்படின்னா, செய்ய போகிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை ஒருத்தர் பிளான் போட்டு தரணும்.
அது அம்மாவாக இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், உங்கள் சகோதர சகோதரியாக இருக்கலாம், ஆஃபீஸாக இருந்தால் உங்களுடைய அசிஸ்டண்ட் யாராவது இருக்கலாம். பட் ஸோ சப்போர்ட்டிவ் கேரக்டர் உங்களுக்கு இருக்கணும். ஒருத்தர் டிபெண்ட் பண்ணி தான் நீங்கள் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கற்பனை திறன் ரொம்ப அதிகமாக இருக்கும். கற்பனையாலே பல விஷயங்களை கோட்டை கட்டுவீங்க. எண்ணம் போல் வாழ்க்கைன்னுவாங்களே, அது போல் உங்கள் கற்பனையால் பல விஷயங்களை நீங்கள் அடையக்கூடிய வல்லமை உங்களுக்கு இருக்குது. பணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக பணம் இருக்கும். ரொம்ப கம்மின்னு சொல்ல முடியாது, ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது. கம்ஃபர்ட், எனக்கு இது போதும், இந்த பணத்தை வச்சு நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு ஒரு மனநிலை இருக்கிற அளவுக்கு தேவைக்கு போதுமான அளவு உங்ககிட்ட பணம் இருக்கும். சொசைட்டியில் சோஷியல் ஆக்டிவிட்டி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுயநலம் இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் நல்லா இருக்கணும், மற்றவங்க கஷ்டப்படணும் அப்படின்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்க. மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்க. ஸோ ஆவரேஜ், நான் நல்லா இருக்கணும், எனக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது, நான் ஸ்டெயின் பண்ணக்கூடாது, அது போல் மனநிலை உங்களுக்கு இருக்கும். கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிபெண்ட் பண்ணி தான் இருப்பாங்க. மனைவி ஒரு விஷயம் செய்கிறாங்க அப்படின்னா இவங்க அதுக்கு சமமாக இன்னொரு விஷயம் செய்வாங்க. மனைவி அன்பு செலுத்தினா இவங்களும் அன்பு செலுத்துவாங்க. இவங்களா ஒரு விஷயத்த முன் வந்து செய்ய மாட்டாங்க. ஒருத்தர்கிட்டேருந்து வரக்கூடிய ஒரு ஃபோர்ஸ், ஒரு உதவி மூலம், ஒரு தூண்டுதல் மூலம் தான் இவங்க செயல்படுவாங்களே தவிர இவங்களா ஒரு விஷயம் செய்ய மாட்டாங்க. ஸோ அதனால் மனைவி அமையும் போது ஒரு லவ்வபிள் பர்சனாக அமைச்சிட்டாங்க அப்படின்னா இவங்க லைஃப் வந்து ரொம்பவும் லக்கி லைஃப் அப்படின்னு சொல்லலாம். பட் லவ்வை எதிர்பார்க்குற எக்ஸ்பெக்டேஷனோட ஒரு மனைவி அமைஞ்சாங்க அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். இவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு விஷயமும் இனிஷியேட் ஆகாது, ஆரம்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒன்ஸ் ஒருத்தர் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அதை நல்ல முறையில் வழிநடத்தி கொண்டு செல்வதில் இவங்க தலை சிறந்தவங்க. ரொம்பவும் ஒரு விஷயத்தை ரிஸ்க் எடுத்து நான் செஞ்சு காட்டுவேன், யாராலையும் முடியாது, அதை நான் பண்ணி காட்டுவேன் அப்படின்னு இவங்க இறங்கவே மாட்டாங்க. ஏற்கனவே இருக்கிற ஒரு விஷயத்தை அழகாக ஸ்மூத்தாக கொண்டு போவாங்க, சொதப்பாமல், ரொம்ப சேலஞ்சிங்காக இல்லாமல் அந்த விஷயம் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னா அதில் இவங்க நல்லா முழுமையாக இறங்கி செய்வாங்க. இயற்கையை ரொம்ப அதிகமாக விரும்புவாங்க. மலை, மழை, ஆறு, அருவிகள் இது போல் இயற்கையை அதிகமாக விரும்புவாங்க. ட்ராவல் மைண்ட் அப்படின்னு சொல்லலாம். மேலும் ஆர்குமெண்ட்ஸ் இவங்களுக்கு வந்து சுத்தமாக வராது. அந்த பேச்சு சாதுரியம், தந்திரம், ராஜதந்திரம் இதெல்லாம் வராது. ஸோ அதனால் ஆர் அப்படி நேம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த லெட்டரில் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா சண்டை போடுறதையும் ஆர்கியூமெண்ட் பண்ணுறதையும் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. திருமண வாழ்க்கை அப்படின்னும் போது ஒரு நல்ல லைஃப் பார்ட்னராக நீங்கள் சூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, ஏன்னா நீங்கள் அன்பை ரொம்பவும் ஏங்கி வாங்கிக்குவீங்க தவிர அன்பு உங்களுக்கு கொடுக்க முடியாது. அன்புக்காக ஏங்குவீங்களே தவிர அன்பு கொடுக்க மாட்டீங்க. அதனால் வர மனைவி வந்து அன்பு பெறக்கூடியவங்களாக வந்தாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அன்பு தரக்கூடியவங்களாக வந்தாங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருப்பாங்க. நீங்கள் வந்து அன்பு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு அன்பு தரக்கூடிய ஒரு மனைவி அமைஞ்சாங்க அப்படின்னா அந்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். உங்கள் லைஃப்பில் சண்டைகள் கொஞ்சம் அதிகமாக ஏற்படும். அதனால் திருமணம் செய்யும்போதும் சரி, இல்லை ஒரு நட்பு வட்டாரங்களிலும் சரி, ஒரு சின்ன சண்டை ஆரம்பித்தாலும் பெரும்பாலும் அந்த சண்டையிலேருந்து நீங்கள் விலகி செல்வது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சாதுரியமான பேச்சு இல்லாததால் அந்த சண்டையால் உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிரிவு ஏற்படலாம், மனக்கசப்பு ஏற்படலாம், இல்லைனா வேறு ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சண்டை ஏற்பட போகுது அப்படின்னா பெரும்பாலும் அந்த இடத்துல இருந்து, அந்த சண்டையிலேருந்து நீங்கள் விலகுவது ரொம்ப நல்லது.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, உங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.